லஞ்சுக்கு எப்போ ஒரே மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி காய் சாதம் கொஞ்சம் மசாலா அரைச்சி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு பாருங்கள், ஒரு பேனில் காஞ்ச மிளகாய், வரமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம், சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக கசகசாவும் கொஞ்சம் எள், வெள்ளை எள் சேர்த்துட்டு வறுத்துட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு வறுத்துட்டு நைஸாக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய்யும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக முந்திரி தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்து வதக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு இது நல்லா தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கலாம். அப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிரும். இப்போ தேவையான காய்கறி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு வதக்கிட்டு இது கூட அந்த அரைச்ச அந்த பொடியை சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி அரை மணி நேரம் நம்ம சாப்பாடு செய்கிற அரிசி ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒன்றரை கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல், மல்லி இலை போட்டுட்டு மூடி குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நம்ம காய் சாதம் ரெடிங்க.